சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இந்த வீடியோவில் வந்து புது வீடு பால் காய்ச்சறதை பற்றி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து முன்னாடி இது வந்து ஃபஸ்ட்டு கிரவுண்ட் ஃப்ளோர், அதுக்கு மேலே வந்து 2 ரூம், அதுக்கு மேலே வந்து ஒரு ரூம், மேலே வந்து காலி இடம் வந்து இருக்குது. இதுதான் வந்து இது வந்து வடக்கு பார்த்த வீடு. இது வந்து சைடில் இந்த வீடு இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது வந்து 30/4/2025 அச்சா திதி அன்றைக்கி வந்து கிரகப்பிரவேசம் செஞ்ச வீடு. நிறைய பேர் அன்றைக்கே ஒரு ஷார்ட் வீடியோ கொடுத்துருந்தேன். நிறைய பேர் வந்து வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப thank you. இந்த வீடை வந்து இதுதான் என்ட்ரன்ஸு. இந்த கதவில் வந்து ஒரு லக்ஷ்மி வந்து வரைஞ்சிருக்காங்க. இது வந்து ஹாலில் இருக்கக்கூடிய ஃபேன் போடுற இடத்துல இந்த டிசைன் போட்டிருக்காங்க. ஒவ்வொரு ரூம்லேயும் வந்து ஒவ்வொரு டிசைன் இருக்குது. இது வந்து கிச்சன் பக்கத்தில் இந்த வந்து ஹால் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு இது ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடை வந்து நான் போட்டிருக்கிறேன். இது வந்து சாமி ரூமு. சாமி ரூம் வந்து சின்னதாக தான் இருக்குது. உள்ளே வந்து டியூப்ளஸ் வீடு தான் இது. அவங்க ஓன் யூஸ்க்காக தான் வந்து கட்டியிருக்கிறாங்க. இது வந்து கீழே வந்து ஒரு ரூம், அதாவது ஆஃபீஸ் ரூம், அதுக்கப்புறம் வந்து ஒரு கிச்சன், இது ஒரு வந்து ஹால், பக்கத்தில் வந்து டைனிங் ஹால் மாதிரி இருக்குது. இது வந்து ரூம். ரூம் வந்து 10க்கு 8 அப்படின்ற விதத்தில் தான் போட்டிருக்காங்க. இது மாடியில் வந்து இது வந்து மாஸ்டர் பெட்ரூம். இது பக்கத்துலேயே வந்து சிங்க் இருக்குது. அது உள்ளே வந்து பாத்ரூம். இது என் பசங்க வீடியோ எடுத்தாங்க, அதனால் வந்து தெளிவாக வீடியோ எடுக்கலை. இது இந்த சுவிட்ச் பாக்ஸ் எல்லாம் வந்து மாடர்னாக கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருந்தது. இது வந்து சின்ன ஒரு பெட்ரூம். இந்த சைஸில் வந்து சின்ன பெட்ரூம். இது வந்து 8க்கு 10 அப்படிங்கிற விதத்தில் பெட்ரூம் வந்து அமைச்சிருக்காங்க. எல்லாமே வந்து கப்போர்டு ஒர்க்கு. அதுக்கப்புறம் அன்றைக்கி நைட்டு, அதாவது செவ்வாய்க்கிழமை நைட்டு வந்து பூஜைக்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. வந்து லக்ஷ்மி வந்து உட்கார வச்சுட்டு கலசம் வச்சுட்டு அன்றைக்கி வந்து ஹோமம் வந்து வளர்த்துனாங்க. அதாவது கணபதி பூஜை. இது வந்து காலையில் முதல்ல வந்து கோமாதா பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மாட்டை வந்து உள்ளே விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. வீடு பார்க்குறதுக்கு ரொம்பவும் சூப்பராக இருந்தது. அவங்க ஓன் யூஸ்க்காக கட்டியிருக்காங்க. இது வந்து எல்லோரும் என்னோடய சொந்த வீடு அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். என்னோடய சொந்த வீடு டூர் வந்து அதுக்கு அடுத்து வந்து கொடுக்க போகிறேன். இது வந்து என்னோடய தங்கச்சி வீடு. இது வந்து கிட்டத்தட்ட 1.5 வருஷம் ஆயிடுச்சு அவங்க ஸ்டார்ட் பண்ணி. இப்போ தான் வந்து முடித்து கொடுத்துருக்காங்க. இது வந்து மொத்தமாக வந்து 3 சென்ட்டில் வீடு. முன்னாடி வந்து கார் பார்க்கிங், அது பக்கத்தில் வந்து ஹாலு, கிச்சன், ஒரு ரூம் வந்து போட்டிருக்காங்க. டியூப்ளஸ் வீடு. மேலே வந்து ரெண்டாவது ஃபஸ்ட் ஃப்ளவர் வந்து 2 ரூமு, அதுக்கப்புறம் ஹால் இருக்குது. அதுக்கப்புறம் மூணாவது இது செகண்ட் ஃப்ளவரில் வந்து ஒரே ஒரு ரூம், பக்கத்தில் வந்து ஹால் போட்டு யூஸ் பண்ணுங்க. இது வந்து கிச்சன். ரொம்ப தெளிவான வீடியோ வந்து பசங்க எடுக்கலை. ஏன்னா அங்கே கொஞ்சம் வேலையாக இருந்ததால் பசங்களை எடுக்க சொன்னேன். நல்ல விதமாக பால் காய்ச்சியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா அனைவரும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி புதுசாக வீடு கட்டுறவங்களுக்கு இது ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.